ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Pathinondraam Thirumozhi தாமுகக்கும் பாடல் ஏழு. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி பதிமூன்றாவது பாடல். உண்ணாதுறங்காது ஒலி கடலையூடறுத்து பெண்ணா கையா புண்டு தாமுற்ற பேதெல்லாம் தின்னார் மதில் சூழ்திருவரங்க செல்வனார் என்னாதே தம்முடைய நன்மைகளே எண்ணுவரே. ஆ.
NaachiyaarThirumozhi Thirumozhi பதினொன்று பாடல் ஏழு. உண்ணாமலும் உறங்காமலும் திரைகளபத்தாலே கோஷிக்கின்ற கடலை இடையறும்படி பண்ணி அணை கட்டி சீதா என்கிற பெண்ணின் சரீரத்தில் ஆசைக்கு கட்டுப்பட்டு தாம் அடைந்த பைத்தியத்தையெல்லாம் மகாபிரளயத்துக்கும் அழியாதபடி திண்மை பொருந்திய மதில்களாலே சூழப்பட்ட கோயிலில் எழுந்தருளியிருக்கிற ஸ்ரீய யதியான பெருமாள் இப்பொழுது அதையெல்லாம் மறந்து போய் தம்முடைய பெருமைகளையே எண்ணா நின்றார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Lord Rama was maddened due to the separation from his wife and beloved Sita Devi, and he expressed that by not eating and sleeping and by crossing the ocean with the help of a bridge, the ocean which was constantly roaring with the sound of waves, all for the love of Sita. But now he started dwelling within the fenced temple of Srirangam, which is so strong that it cannot even be destroyed during the Mahapralayam, and it appears as though he has forgotten his glorious past, as if nothing had happened. Sri Andal Tiruvadigale Charanam.